அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால துல்காதா மாதத்தினுடைய முதல் ஜுமால நாம் இருக்கிறோம். இந்த முதல் ஜுமாவில் இந்த துல்காதாவுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட அல்லாஹ்விடத்தில் மன்றாடிய, இன்னும் அல்லாஹ்விடத்தில் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்ட ஒரு அற்புதமான ஒரு திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு மாதத்தில் இஸ்லாமிய வரலாற்றில் பல சிறப்பான நிகழ்வுகள் நடந்த ஒரு மாதம் இந்த துல்காதாவுடைய மாதம். இன்னும் இந்த மாதத்தில் ஏகப்பட்ட சிறப்புகளை அல்லாஹ் தாலா இந்த அகிலத்துக்கு, இந்த உலகத்துக்கு இறக்கி வைத்திருக்கிறான். அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் அல்லாஹ் தாலா அமல் செய்யக்கூடியவர்களினுடைய, இபாதத் செய்யக்கூடியவர்களினுடைய கூலியை அல்லாஹ் இரட்டிப்பாக வழங்குகின்றான். இன்னும் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த மாதம் இந்த துல்காதாவுடைய மாதம். இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்துல, இந்த ஒரு பரக்கத்தான ஒரு ஜுமாவுடைய தினத்துல நாம் இந்த ஒரு திக்கரை மட்டும் அல்லாஹ்விடத்துல கேட்டு நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்துல முறையிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய தேவைகளை மறுப்பதற்கு, அதை நிறைவேற்றப்படாமல் இருப்பதற்கு அல்லாஹ்வே வெட்கப்பட்டு விடுவான். நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதைவிட சிறந்த ஒன்றை நமக்கு நிறைவேற்றி தருவான். நமக்கு ஏதாவது ஒரு மிக பெரும் தேவை இருக்கும், பண தேவையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பிடித்த நபரோடு நிக்கா நடக்க வேண்டும், அல்லது யாராவது ஒருத்தவருக்கு கடன் அடைக்க வேண்டும், அந்த கடன் அடைப்பதற்கு பணம் இல்லை, இப்படி ஏதாவது ஒரு மிக பெரும் தேவை இருக்கும். அந்த தேவைகளை வெளியில மனிதர்களிடத்துல சொல்லி முறையிட்டு அந்த தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. ஆக இந்த ஒரு திக்கரை ஓதி ரப்புல் ஆலமீனான அல்லாட்ட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இந்த ஜுமாவுடைய தினத்துல நிச்சயமாக இந்த ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இன்னும் இந்த ஒரு திக்கர் ஓதுவதற்கு ரொம்பவும் அழகாக இருக்கும். இன்னும் இதனுடைய தமிழ் பொருள்லாம் மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை இன்றைய நாளில் இன்ஷா அல்லாஹ் யாருமே தவற விட்டுறாம இன்றைய தினம் முடிவதற்குள்ள அனைவரும் ஓதுங்க. இப்போதான் ஓதணும், இந்த டயத்துல தான் ஓதணும் அப்படிங்கிற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. இன்றைய இந்த ஜுமாவுடைய நாளில் எப்போது வேண்டுமானாலும் ஓதலாம். ஜுமாவுக்கு முன்னாடி ஓதலாம், ஜுமாவுக்கு பின்னாடி ஓதலாம், மக்ரிபுடைய நேரத்தில் ஓதலாம், இஷாவுடைய நேரத்தில் ஓதலாம். இப்படி நேர கணக்கென்று கிடையாது. ஜுமாவுடைய தினம் யௌமுல் ஜுமா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டிருக்காங்க. ஆக கண்ணியமானவர்களே, அந்த திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நன்றாக கேளுங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்கர். அல்லாஹும்ம இஃப்தஹலி அபுவாபல் ஹைரி, யா அல்லாஹ் நலவினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாப சலாமத்தி, அமைதியினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாப சிஹத்தி, சிஹத் ஆரோக்கியம், இன்னும் நோய் குணமாகக்கூடிய ஷிஃபா, இதை வந்து எனக்கு திறந்துதா. ஓ அபுவாப நிஅமத்தி, அருக்குடையினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாபல் பரக்கத்தி, பரக்கத்தினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாபல் கூவத்தி, சக்தியினுடைய சக்தி பெற்ற ஆற்றலினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாபல் முஅத்தத்தி, அன்பினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாப ரஹ்மத்தி, ரஹ்மத்தினுடைய கருணையினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாப ரிசுகி, எனக்கு ரிசுக் ரிசுக்கினுடைய கதவை எனக்கு திறந்து கொடு. ஓ அபுவாபல் இல்மி, இல்மினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாபல் மகுஃபிரத்தி, பாவ மன்னிப்பினுடைய கதவை எனக்கு திறந்துதா. ஓ அபுவாபல் ஜன்னத்தி, சொர்க்கத்தினுடைய கதவை எனக்கு திறந்துதா. யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கமுள்ளவனே, கருணையாளுக்கெல்லாம் கருணையாளவனே அப்படின்னு சொல்லி இந்த ஒரு துவாவை முடிக்கிறாங்க. இந்த ஒரு துவால நீங்கள் இதனுடைய பொருளை பார்த்தாலே தெரியும், உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு மனிதனுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ இன்னும் மறு உலக வாழ்க்கையிலும் அது அனைத்தையும் இந்த ஒரே துவால ரசூலா வச்சுட்டாங்க. இந்த ஒரே துவால எல்லாமே அடங்கிரும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த துவாவை கேட்டு முடித்த பிறகு நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய தேவைகளை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது. ஏன்னா இந்த துவாலே நம்ம கேட்கக்கூடிய எல்லாத்தையும் கிடைச்சிருதில்ல. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை கண்டிப்பாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையினுடைய புனிதமான இந்த நாளில் நம்ம அனைவரும் ஓதுவோம். அனைவரும் ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்மினுடைய தேவைகளை கேட்போம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரினுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அத்தோடு இதை வந்து அரபி ஓத தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக வேண்டி தமிழ், அரபி, இன்னும் இதனுடைய பொருள், இன்னும் இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷினுடைய பொருள் ஆகிய ஐந்து முறையில் ஐந்து மொழிகளில் நான் வந்து இன்ஷா அல்லாஹ் சைட்டில் போட்டு இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இந்த லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். தவறாமல் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இதை அனைவரும் ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.